சாம்பியன் தொடர் டுடே மேட்ச்சில் வந்துட்டு டீம் இந்தியா 35 ஓவரில் வின் பண்ணிவிட்டு பாம்புகளை ஊதி தள்ளிட்டு அண்டு நியூசிலாந்தை ஓவர்டேக் பண்ணிவிட்டு பாயிண்ட் டேபிளில் முதலிடம் பிடித்தது மட்டுமல்லாமல் முதல் அணியாக செமிஃபைனலுக்குள்ளே நுழைஞ்சது மட்டுமல்லாமல் இரண்டு அணிகளாக அதிகாரப்பூர்வமாக வீட்டுக்கு அனுப்பி விட்டுருக்காங்க என்றே சொல்லாங்க. Team India India versus Bangladesh match champion தொடர் மேட்ச் Highlights வந்துட்டு நம்ம மிக விரைவாக வந்துட்டு பார்க்கலாம். இன்றைக்கி சாம்பியன் தொடர் செகண்ட் மேட்ச் நடந்ததுங்க. ஓகேவா? இந்தியா இருக்கிற ஃபார்முக்கு டெஃபினட்டாக நமக்கு தான் அந்த ட்ராஃபி என்றே சொல்லலாம். 100% அடிச்சிருவாங்க. தோனி இருக்கும்போது வின் பண்ணி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எந்த கேப்டனும் வின் பண்ணது இல்லைங்க. பட் rohit sharma கைக்கு பக்கத்தில் வந்து விட்டது என்றே சொல்லலாம். ஓகே, Highlights வந்துட்டு நம்ம பார்க்கலாம். டாஸ் இதுவரை 11 முறை வந்துட்டு rohit sharma லூஸ் பண்ணியிருக்காரு. டாஸ் நமக்கு சாதகமாக அமையவில்லை என்றாலும் மேட்ச் ரிசல்ட் வந்துட்டு சாதகமாக அமைந்திருக்கு என்றே சொல்லாங்க. ஓகே, பங்களாதேஷ் டாஸ் வின் பண்ணி நாங்கள் பேட் பண்ணுறோம் ப்ரோ அப்படின்னு சொன்னாங்க. 228 ரன் 50 ஓவர் கூட கம்ப்ளீட் ஆகல, ஆல் அவுட் பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். அங்கே ஒருத்தவருங்க செம்ம அடி அடிக்கிறாரு, 100 ரன் அடிச்சாருங்க. ஜாக்கர் அலி 68, ஹரிடாய் 100 ரன் அடிச்சாருங்க. முக்கியமான நேரத்தில் அண்டர் ப்ரெஷர் கேமு, அதாவது முதல் ஓவரில் சமி ஒரு விக்கெட் எடுக்க, செகண்ட் ஓவரில் ஹர்ஷித் ராணா ஒரு விக்கெட் எடுக்க, 2 விக்கெட்டுக்கு 2 ரன் போயிருந்தது. ஓகேவா? அந்த சூழலில் டபட படபடன்னு 5 விக்கெட் போயிருந்ததுங்க. 69 நிதிஷ் ராணா நிலகுலைய வச்சிட்டாரு. அண்டு சமி வந்துட்டு சம்காரம் பண்ணிட்டாரு. பின்னர் இவங்க 2 பேரும் வந்துட்டு பொறுமையாக பொட்டு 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 பொட்டுன்னு தட்டி அதுக்கப்புறம் பொங்கி ஸ்கோரை வந்துட்டு ஏற்றிட்டாங்க. 50 ஓவருக்கு டீசெண்டான ஸ்கோர் 228. இப்போல்லாம் இது வந்துட்டு டம்மி ஸ்கோர்னு வைங்களேன், 20 ஓவர்லேயே இந்த ஸ்கோர் அடிக்கிறாங்க. ஓகே, முகமது சமி வந்துட்டு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரிக்கல் பண்ணியிருக்காரு. மிகப்பெரிய தொடர்லாம் இந்த மாதிரி சாம்பியன் தொடர் அண்டு வேர்ல்டு கப் தொடர்லாம் 5 பண்ணிடுவாருங்க, எடுத்துட்டாரு. ஹர்ஷித் ராணா 3 விக்கெட் எடுக்க, axar patel 2 விக்கெட் எடுக்க, axar patel ஹாட்ரிக் எடுத்திருக்கணும். ஓகேவா? rohit sharma ஒரு கேட்சை மிஸ் பண்ணதுனால கொஞ்சம் வந்துட்டு தவறிடுச்சு என்றே சொல்லாங்க. ஏன்னா சாம்பியன் தொடரில் வந்துட்டு எந்த ஒரு இந்தியன் பவுலரும் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்ததில்லை. இவர் எடுத்திருந்தாருன்னா அது ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி மைல்கல்லாக இருந்திருக்கும் என்றே சொல்லலாம். ஓகே, பின்னர் இந்தியா சேஸ் பண்ணாங்க. rohit sharma செம்ம அதிரடியாக விளையாடுறாருங்க. முதல் பந்துலேருந்தே டம்மு டம்முன்னு அடிக்கிறாப்புல. 36 பந்தில் 41, 7 பவுண்டரி. சுபன்கில் செம்ம நாக்குங்க, பொறுமையாக விளையாடுறாரு. ஒரு பக்கம் 2 பேரும் செதற விட்டாலும் விராட் கோலி அண்டு rohit sharma, சுபன்கில் எனக்கு வர்றதை நான் பண்ணிட்டு போகிறேன்னு பொறுமையாக தட்டு தட்டுன்னு தட்டு தட்டு தட்டுன்னு தட்டி 50 ரன் அடித்தார். அண்டு rohit sharma 11,000 ரன்னை கன்வெர்ட் பண்ணியிருக்காரு ஓடிஐ ஃபார்மெட்டில். ஓகேவா? சுபன்கில் வந்துட்டு சதத்தை நெருங்க அண்டு ஸ்ரேயஸ் ஐயர் மீதி இருக்கிற பேட்ஸ்மேன்கள் டீசெண்டாக ப்ளே பண்ணி விராட் கோலி 22 ரன் அவுட்டு, ரோஹித் 41 ரன் அவுட்டு. மீதி இருக்கிற பேட்ஸ்மேன்கள் டீசெண்டாக அதாவது சின்ன சின்ன கேமியோ ரோல் பண்ணி ஈஸியாக ஒரு 40 ஓவருக்குள்ளே டீம் இந்தியா வின் பண்ணிட்டாங்க என்றே சொல்லாங்க. 228 ரன்னை சேஸ் பண்ணிட்டாங்க. இதன் மூலம் பாயிண்ட் டேபிளில் வந்துட்டு நியூசிலாந்து ஏ குரூப்பில் முதல் பிளேஸில் இருந்தாங்க. அவங்கள ஓவர்டேக் பண்ணி டீம் இந்தியா முதல் பிளேஸ் வந்துட்டாங்க நெட் ரன் ரேட்டில். ஓகேவா? இப்போ நியூசிலாண்டும் இந்தியாவும் ஏ குரூப்பில் குவாலிஃபைடு. பங்களாதேஷும் பாகிஸ்தானும் மோசமாக தோத்ததுனால இந்த ரெண்டு டீமும் அதிகாரப்பூர்வமாக வெளியே. இன்றைக்கி பங்களாதேஷ் ஜெயிச்சிருந்தாங்கன்னு வைங்களேன் டீம் இந்தியாவை, பாகிஸ்தானுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். இன்றைக்கி அந்த வாய்ப்பையும் டீம் இந்தியா தட்டி பறிச்சிட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. ஓகே, இந்த ஏ குரூப் பி குரூப்பில் வந்துட்டு எந்த 4 டீம் செமிஃபைனல் வருவாங்க, எந்த 2 டீம் ஃபைனல் போவாங்க, யார் ட்ராஃபி அடிப்பாங்க, உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.